புதுக்கோட்டையில் கம்பன் கழகத்தின் ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா பத்து நாட்கள் நடைபெறும் விழாவில் ஆறாம் நாள் நிகழ்ச்சியானது புதுக்கோட்டை நகர்மன்ற வளாகத்தில் முதல் நிகழ்வாக மாணவர் அரங்கத்தில் கம்பன் காப்பியம் நமக்கு தரும் செய்தி பணிவின் பெருமையே துணிவின் திறமையே என்ற பொருளடக்கத்தில் திருச்சியைச் சேர்ந்த இளம் பாரதி வீர பாலாஜி நடுவராகவும், ஸ்ரீ பாரதி மகளிர் கலைக்கல்லூரியைச் சேர்ந்த மாணவிகளான அர்ச்சனா தேவி, ஸ்ருதி கங்கா, ரம்ஜான் பேகம், சபரின் அன்சர் ஆகிய மாணவிகள் பணிவின் பெருமையே என்ற பொருளடக்கத்திலும், புவனேஸ்வரி, அனிஸ் பாத்திமா, கல்பனா தேவி, நந்தினி ஆகிய மாணவிகள் கலந்து கொண்டு படிப்பில் மட்டுமல்ல எங்களால் சிறப்பாக பேசவும் முடியும் என்ற வகையில் தங்களது திறமையை வெளிப்படுத்தும் விதமாக வழக்காடு மன்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு வந்த அனைவரையும் ஸ்ரீ பாரதி கலை அறிவியல் கல்லூரி முதல்வர் கவிதா வரவேற்புரையாற்றியும் முக்கிய பிரமுகர்கள் முன்னிலை வகித்தும் நிகழ்ச்சி நடைபெற்று ஸ்ரீ பாரதி மகளிர் கலைக்கல்லூரி முனைவர் கீதா நன்றி தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து இரண்டாம் நிகழ்வாக வெங்கடேஸ்வரா பாலிடெக்னிக் கல்லூரியின் தாளாளர் கதிரேசன் தொடக்க கவிதை வாசித்தும், முன்னாள் நகர்மன்ற தலைவர் ராஜசேகர் வாழ்த்து கவிதை வாசித்தும் கவியரங்க நிகழ்ச்சியில் கம்பனில் நாம் கடக்க முடியாத காலம் என்ற பொருளடக்கத்தில் கோவையைச் சேர்ந்த நமது நம்பிக்கை ஆசிரியர் கலைமாமணி மரபின் மைந்தன் கவிஞர் முத்தையா தலைமையில் சென்னையைச் சேர்ந்த விவேக் பாரதி, சாத்தூரைச் சேர்ந்த சுந்தரம், பாம்பன் மு பிரசாந்த், பெங்களூரைச் சேர்ந்த ரத்னா வெங்கட், தஞ்சையைச் சேர்ந்த இனியன், சென்னையைச் சேர்ந்த பத்மன் ஆகிய ஆறு கவிஞர்கள் கலந்து கொண்டு கவியரங்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர். புதுக்கோட்டை கம்பன் கழக செயலாளர் pudugai பாரதி மற்றும் குழுவினர் நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பு ஏற்பாட்டினை செய்திருந்தனர்.
எங்களுக்கு இந்த அருமையான வாய்ப்பை அமைத்து தந்த புதுக்கோட்டை கம்பன் கழகத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் உரையை துவங்குகிறேன். கல்லில் ஒளி எழுப்பி கடலலையில் நடனமாடி புல்லாங்குழல் வழியே புகுந்த சுவையாகி நெல்லில் மணிப்பழுத்து நிலைத்த பொருளாகி மெல்லியரால் மெல்லிதழில் பித்தார நகையாகி சொல்லுக்கு சொல்லோ சுவையூட்டும் செய்தியவே வாழியவே சிந்தி வரும் மைத்துளியில் எம்மை கூட சிந்து பாட வைத்த பைந்தமிழே சிந்தா எடுத்து வெண்பா தொடுத்து முன்பாலும் நட்பாலாகி பேருரை நிகழ்த்த என் நாவின் நடனம் புரிந்த நறுந்தமிழே உன்னை வணங்கி உன் அவையை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். பணிவுடன் இன்சொல்ல நாதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிறனு. இதற்கான பொருள் என்னன்னு தெரியுமா? எவன் ஒருவன் பணிவுடனும் இன்சொல்லுடனும் வாழ்பவனா இருப்பனோட அழகுதான் உண்மையான அழகு, மற்றது அல்லன்னு சொல்லியிருக்காரு. அதே போல பணிவு என்பது நம்மளோட உடல்ல ஏற்படக்கூடிய மாற்றமோ நடுக்கமோ தந்திரமோ கிடையாது. பணிவு என்பது நம்மளோட உள்ளத்திலிருந்து வரக்கூடிய தன்னடக்கம் தான்.
தனக்குன்னு ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கணும் அப்படின்னு தானே. அதுக்கு பணிவு எவ்வளவு முக்கியமோ அதை விட ஒரு படி துணிவு கண்டிப்பா தேவை. அற்புதமான கதாபாத்திரத்தை கம்பன் தன்னோட கம்பன் காப்பியத்துல அவ்வளவு அழகா சொல்லியிருப்பாரு. யாருன்னு தானே நினைக்கிறீங்க? வேற யாரும் இல்லை, என் தலைவன் ராவணன் தான். பத்து தலை கொண்டவன், சீதையை தூக்கி சென்றவன், ஸ்ரீராமனால் கொல்லப்பட்டவன். ராவணனோட வரலாற்றை மூன்று வரிகளுக்குள் அடக்கி காட்டுபவர்களுக்கு நான் சொல்லுவது ஒன்றே ஒன்று மட்டும்தான். ராவணன் வெறும் கதாபாத்திரம் கிடையாது, ராவணன் ஒரு துணிவின் பிறப்பிடம். ஏன் தெரியுமா? ராவணனுக்கு பத்து தலை இருக்கும், அதை விட அவனோட பேரும் புகழும் அவ்வளவு அதிகமா இருக்கும். சிங்களம் ஆண்ட சிங்க தமிழினம், பெண்மையே போற்றும் பேராண்மை, சிவன் பக்தியில் எவனையும் மிஞ்சும் நல்லவன், படைபக்தியில் எமனையும் மிஞ்சும் வல்லவன், இப்படின்னு அவருக்கு ஆயிரத்தெட்டு பேர் இருக்கு. இந்த பேரெல்லாம் அவருக்கு என்ன சும்மாவா வந்துச்சு? பணிவுல இருந்து அவர் செஞ்ச ஒவ்வொரு பணிவான விஷயத்துல இருந்தா கிடைச்சு? நிச்சயமா கிடையாது. அவர் செஞ்ச ஒவ்வொரு துணிச்சலான செயல்களிலிருந்து கிடைச்ச பட்டம் தான் இது எல்லாமே.
நடத்தும் ஐம்பதாவது பொன் பெருவிழாவில் எனக்கு பேச வாய்ப்பளித்த எமது கல்லூரிக்கும் கம்பன் கழகத்திற்கும் நன்றி தெரிவித்து, இது வரைக்கும் நான் என் வாழ்க்கையில பணிஞ்சு போனதே இல்லைன்னு யாராலையுமே வாழ முடியாது. அப்படி கம்பராமாயணத்துல துணிச்சலால திறமை அடைஞ்சவங்களை விட பணிவினால பெருமை அடைஞ்சவங்களே அதிகம். அப்படி பணிவினால பெருமை அடைஞ்சவங்கள்ல என்ன ஈர்த்தவங்க தான் இந்த இரண்டு பேரு, ராமனும் குகனும். பணிவுக்கே பேர் போனவர் ராமன் அப்படின்னு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராமனுடைய பணிவை ஒரு ரெண்டு விஷயத்துல நம்மளால அளவிட முடியாது. ராமனுடைய பணிவுல சிறந்த பணிவு எது தெரியுமா? தான் தந்தை தசரதன் தன்னுடைய சிற்றன்னைக்கு கொடுத்திருப்ப வாக்க காப்பாத்துறதுக்காக வனவாசம் போயிருப்பாரு. அதை கம்பர் அவர் வரியில சொல்லியிருப்பாரு பாருங்க. ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனை ஆள நீ போய் தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கருந்தவன் மேற்கொண்டு பூலி வெங்கானம் நன்னி புண்ணிய துறைகள் ஆடி ஏழு இரண்டு ஆண்டின் வா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி இருக்கிறப்போ அதுக்கு ராமன் என்ன தெரியுமா சொல்லியிருப்பாரு? மன்னவன் நும்பணி ஆகில் உம் மன்னவன் பணி என்று ஆகில் நும்பணி மறுப்பேனோன்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கு என்ன தெரியுமாங்க ஐயா பொருள்? மன்னவன் சொல்லாட்டியும் நீங்க சொன்னதை நான் மறுப்பேனோன்னு சொல்லி காட்டுக்கு போயிருப்பாரு ராமன். இது ஒரு விஷயம் மட்டும் ராமனுடைய பணிவை சொல்லிட முடியுமா? ராமன் மட்டும் அன்னைக்கு கைகேயிடம் நான் போக மாட்டேன், எனக்கு துணிச்சலோட இந்த அரசாட்சி வேணும்னு சொல்லியிருந்தா அவரை நம்ம இந்த அளவுக்கு பெருமையா பேசியிருப்போமா சொல்லுங்க? நான் இங்க ராமனை மட்டும் பத்தி பேச வரல. ராமன் பணிவுக்கே பேர் போனவர்னா அவரிடமும் பணிவை காட்டி அவர் மனசை ஜெயிச்சவர் ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் குகன். நம்ம ஒவ்வொருத்தரும் ஸ்ரீராமனை போல வாழ்ந்தோம் அப்படின்னா நம்ம உலகமே அயோத்தியா மாறும் அப்படின்னு சொல்லி பணிவினை பெருமையே நடுவர் தீர்ப்பை வழங்கி பெருமை அடைவாருன்னு சொல்லி பணிவோடு போய் அமர்றேன்.
எல்லா இடத்துலையும் பணிஞ்சு பணிஞ்சு போகணும்னா எப்படி தான் பணிஞ்சு போகிறது? பணிஞ்சுக்கிட்டே இருந்திருந்தா நேரத்துக்கு நான் இந்த மேடையில் ஏறி இருக்க முடியாது. பெற்றவங்க வெளியே போகும்போதே தைரியமாக துணிஞ்சு போயிட்டு வரணும். பணிஞ்சு போகணும்னு சொல்ல மாட்டாங்க, துணிஞ்சு தைரியமாக போயிட்டு வா, நான் நீ பார்த்துக்குவ, உன்னை உன்னால் பார்த்துக்க முடியும்னு சொல்லும்போது அங்கே துணிவு தான் ஜெயிக்குது. எதிர் எதிரில வந்து ஒரு பிரச்சனை வரும்போது துணிவோடு நம்ம போய் சண்டை போட்டோம்னா அங்கே வர்ற யமனை கூட நம்ம ஓட விரட்டலாம். அப்படிப்பட்ட கை கொடுக்கறது தான் துணிவு. அப்படி பார்க்கும்போது தமிழுக்கு முதுகெலும்பாய் திகழ்ந்த கம்பர், கம்பர் எழுதின ஒவ்வொரு வரியை படிக்கும் போதும் நம்ம கண்ணை மூடி அந்த காப்பியத்துக்குள்ள ஒரு கதாபாத்திரமாவே போயிட்டு வருவோம். அப்படிப்பட்ட கம் தமிழுக்கு முதுகெலும்பாய் திகழ்ந்த கம்பர் எழுதின கம்பராமாயணத்துல என்ன ஈர்த்தது ரெண்டு கதாபாத்திரங்கள், இந்திரஜித், ஜடாயு. இந்திரஜித்தை பத்தி சொன்னோன்னே சின்ன குழந்தைக்கு கூட ஆர்வம் அதிகமாகும். சின்ன வயசுல இருந்தே தன்னோட வீரத்துக்கும் செயலுக்கும் ஒரு பஞ்சமும் வச்சது கிடையாது. நம்மெல்லாம் இப்போ என்ன பண்ணுவோம்னா, பக்கத்துல சின்னதாக ஒரு எலி வந்தா கூட ஓடி போயிடுவோம். அவர் என்ன செய்வார்னா, ஒரு வானர படையே நிற்கும், ராமன் லக்வன் வானர படையே நிற்கும். ஆனா அவர் எதிர்த்து போய் அடிபட்டிருப்பாரு. அப்ப கூட எதிர்த்து போய் சண்டை போடுவார். சின்ன வயசுல என்ன பண்ணுவாங்களாம், அவங்க அரசாட்சியில இருக்கவங்களாம் சிங்கத்தோட சண்டை போடுவாங்க. அப்ப அவர் என்ன பண்ணுவாரு, போய் ஒரு சிங்கத்தை திறக்க வேண்டிய இடத்துல நாலு சிங்கத்தை திறந்து விட்டுருவார். ஒரே பிரச்சனையா இருக்கும். அதை போய் அவர் சித்தப்பாவான கும்பகர்ணர்கிட்ட சொல்லுவாங்க. ஆனா அவருக்கே அவர் அங்க பிரச்சனையை வைப்பார். அவர் ஒரு நாள் அந்த பக்கமா வரும்போது ஒரு சிங்கத்தை திறந்து விட்டாதானே பிரச்சனை, ஒன்னு ரெண்டுல எட்டு சிங்கத்தையும் திறந்து அங்கே சிங்கத்தின் பிடரியில் உறங்கியவன்கிற ப-, ப-, பட்டத்தை வாங்கியிருப்பாரு. அப்ப பாடல் பாடுவார், உத்தம தேவியே உலகே ஓங்குவே வைத்தனை ஏகுவது இங்கு வானோடு இத்தனை திசையிலும் மறைப்பேன் ஈண்டு அப்படின்னு சொல்லுவார். நீ எங்கிட்டு போனாலும் நான் உன்னை தடுத்து என் உயிரே போனாலும் சீதா தேவியை காப்பாத்தி கூட்டிட்டு போவேன்னு தைரியமா சொல்லுவார். அப்ப அங்க இருக்க துணிவோடையா பணிவு இங்க பெருசா காட்டப்படுது. துணிவு தான் வேணும்னு அந்த துணிச்சலோட போய் அங்க சண்டை போட்டிருப்பாரு. சண்டை போட்டுட்டு என்ன இருக்கும், அதே துணிச்சலோட தன்னோட உயிரை பிடிச்சிக்கிட்டு இருந்திருப்பாரு. உயிரை பிடிக்க முடியுமா? அந்த உயிரையும் துணிச்சலா பிடிச்சு கடைசி வரைக்கும் ராமன் வந்தாதான் இந்த உயிரை விடுவேன், இந்த விஷயத்த நான் சொல்லணும்னு பிடிச்சி இருந்தா அந்த உயிரை சொல்லி விடுவார். அங்கேயே துணிச்சலுக்கு இன்னொரு விஷயத்த அவங்க சொல்லியிருப்பார் அவரு. இந்த காலகட்டத்துல துணிச்சலுங்கிறது யாருக்கும் சுத்தமா இருக்க மாட்டேங்குது. வெளியே போகணும் பயம், இங்கேருந்து வரணும் பயம், அதை எடுத்தா பயம், இதை தொட்டா பயம். அப்படி பார்க்கும்போது கம்பனோட காப்பியத்துல ஒவ்வொரு கதாபாத்திரத்தை நம்ம படிக்கும்போது நமக்குள்ளேயும் ஒரு இந்திரஜித், நமக்குள்ளேயும் ஒரு ஜடாயு வெளியே வருவான். அப்படிப்பட்ட சிறப்பு மிக்க கம்பராமாயணத்தை கொடுத்த கம்பருக்கு நன்றி. ஆகவே அனைவரும் இந்திரஜித் ஜடாயு மாதிரி எப்போதும் தனக்குள்ள ஒரு திறமையை வச்சுக்கணும், தனக்குள்ள ஒரு தைரியத்தை வச்சுக்கணும்னு சொல்லிக்கிட்டு வாய்ப்பு கொடுத்த நடுவருக்கு நன்றி கூறுகிறேன்.
தங்கத்தமிழ் தந்த தங்கத்தமிழ் மொழியில் எனது உரையை தொடங்குகின்றேன். பணிவு அப்படின்னா கோழைத்தனம்னு சொல்றாங்க. பணிவு என்பது கோழைத்தனம் கிடையாதுங்க. அது உங்களுடைய குணத்தை வெளிப்படுத்தப்படும் அழகான பண்பு என்பதை நான் இங்க சொல்லிக் கொள்றேன். முன்னாடி உட்கார்ந்துருக்காங்கல்ல, துணிவுன்னு பேச வந்திருக்காங்க. இவங்க எல்லா இடத்துலையும் துணிச்சலா இருந்துட முடியுமா? முடியவே முடியாது. தன் ஆசிரியர்கிட்டயோ தன்னுடைய பெற்றோர்கிட்டயோ இல்ல நம்முடைய வயதுல மூத்தவர்கள்ட்டயோ பேசும்போது பணிந்துதான் பேச வேண்டியது இருக்கு. போய் துணிச்சலோட பேச சொல்லுங்க பாப்போம். துணிச்சலோட போய் பேசுனாங்கன்னா இந்த புள்ள என்னடா இந்த மாதிரி பேசுது, திமிரா இருக்கு அப்படின்னு உங்க குணத்தையே மாத்தி விட்டு போயிருவாங்க. இதுவே பணிவோட போய் அழகா பேசி பாருங்க, நல்ல புள்ள பணிவா இருக்கு அப்படின்னு உங்களுக்கு ஒரு நல்ல நல்ல சான்று அந்த இடத்துல உங்களுக்கு கொடுக்குறாங்க அல்லவா? அப்ப பணிவு அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு ப அழகான பண்பாக இருக்கு நடுவர் அவர்களே. ராமன் காட்டுக்கு செல்லும் போது சீதை கூட போனாங்க அப்படின்னா தன் கணவனுக்காக மனைவி சென்றாங்க அப்படின்னு சொல்லலாம். லக்ஷ்மணன் எதுக்காக போனாங்க? போக வேண்டிய அவசியமே இல்லையே. அவங்க போனாங்கன்னா தன் அண்ணன் மீது இருந்த பாசத்தினாலும் பணிவினாலும் தான் நடுவர் அவர்கள் அங்க போயிருக்காங்க.
லக்குவனனோட பணிவா பணிவை வந்து வார்த்தைகளால் மட்டுமல்ல செயல்களாலும் நிரூபித்து காட்டியிருக்காங்க நடுவர் அவர்களே. அவங்க தன்னுடைய கடமையை முழுமையா செஞ்சாங்க. அதுல சிறிதளவு கர்வம் அப்படிங்கிறத கொண்டு வரவே இல்லை நடுவர் அவர்களே. அப்ப அவங்க இந்த இடத்துல குணம் மற்றும் ஒழுக்கம் அப்படிங்கிற பணிவை இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியுது அல்லவா? லக்ஷ்மணன்ட்ட எவ்வளவு எவ்வளவு பணிவு இருந்துச்சோ அதே போலவே இந்திரஜித்திட்டையும் பணிவு அப்படிங்கிறது இருந்துச்சு. நீங்க எல்லாம் யோசிப்பீங்க, என்னடா இந்திரஜித்திட்ட பணிவா அப்படின்னு. நம்ம எல்லாம் அவனை பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்கிறது யுத்த வீரன், தேவலோகத்தை வென்ற பெரும் போர் தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அவருக்குள்ளேயும் ஒரு பணிவான தன்மை அப்படிங்கிறது இருந்திருக்கு அல்லவா? தனது தந்தை ராவணனை தன தனது தந்தை ராவணனை தெய்வமாக பார்த்தாரு. அவருடைய வார்த்தையை வேத வாக்கு அப்படின்னு நினைச்சாரு. பணிவும் பக்தியும் சேர்ந்தவனே இந்திரஜித். இந்திரஜித் என்னதான் வீரனாக இருந்தாலும் பணிவான குணங்கள்ல சிறந்தவனாக இருந்தான். பணிவு என்பது பலவீனம் கிடையாது, ஒரு வீரனின் உண்மையான அழகு என்பதை கூறி இந்திரஜித் மற்றும் லக்ஷ்மணனின் லக்ஷ்மணிடம் இருக்க பணிவை போன்று சந்தேகமே இல்லாத உண்மை என்பதை கூறி பணிவிற்கே தீர்ப்பு வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டு அமர்கின்றேன். நன்றி.
அவையோர் அத்தனை பேரையும் வணங்கி நல்ல கருத்துகளில் இறங்கி தமிழனை மடியில் மயக்கி எனது உரையை துவங்கி பேச போகிறேன். நான் துணிவு பெ துணிவின் திறமையை பேச போகிறேன். ஐயா, வந்ததுல இருந்து பணிவு பணிவுனே பேசுறாங்க. துணி பணிவு பணிவுனே பேசுறாங்க. துணிவு இல்லாமையா பணிவை பற்றி பேச வந்திருக்கிறாங்க. இந்த காலத்துல பணிஞ்சு பணிஞ்சு போனா வாழ முடியுமா? தலை நிமிர்ந்து வாழ துணிவுடன் இருந்தா தானே வாழ முடியும். நான் வந்து யாரை பத்தி பேச போறேன்னா, கம்பராமாயணமே சூடு பிடிக்க காரணமா இருந்த சூர்பனகையை பற்றி பேச போகிறேன். ராமன் முன்னாடி அரக்கி குணத்துல போனா நம்மள ராமனுக்கு பிடிக்காம போயிருவான்னு என்ன நினைச்சு திருமகளை வேண்டி திருமந்திரம் கூறி அரக்கியில் இருந்த அழகியாக மாறி ராமன் முன்னால் போறார். ஆனா கம்பன் அவ்வளவு ஒரு அழகாக ஒரு பாடல் கூறியிருப்பாரு. பஞ்சி ஒளிர் விஞ்சுகுரிர் பல்லவ மனுங்க செஞ்செவியே கஞ்சி நிகர் சீரடியில் ஆகி அம்சொல் இள மங்கை என அன்னம் என மின்னும் வஞ்சி என நஞ்சம் என வஞ்ச மகள் வந்தாள் அப்படின்னு அவ்வளவு ஒரு அழகாக சொல்லியிருப்பாரு. மயில் தோகைகளை போல கூந்தலை கொண்டு வஞ்சி கொடி போல அன்னம் போல் நடந்து ராமன் முன்னால் நிற்பார். ராமன் கேட்கிறார், தேவலோக கன்னியை போல தோன்றுகிறாயே, நீ எப்படி அரக்கன் குலத்தில் பிறந்தாய் என்று கேட்கிறார். உடனே சூர்பனகை சொல்கிறார், நான் செய்த கடும் தவத்திற்கு கிடைத்த வரம் என்று ராமனை அடைவதற்காக பொய் கூறுகிறாள் துணிவுடன். ராமன் கேட்கிறார். உடனே ராமனிடம் வந்து சூர்பனகை கேட்கிறார், தன்னை திருமணம் செய்து கொள் அப்படின்னு. உடனே ராமன் சீதையை காமித்து நான் சீதையை திருமணம் பண்ணிவிட்டேன் என்று சொல்றாரு. உடனே சூர்பனகை வஞ்சியாக நின்றவள் வஞ்ச மகளாக மாறி தன்னை திருமணம் செய்து கொள்ளாவிட்டாலும் உன் தம்பிக்கு திருமணம் செய்து கொள் என்று துணிவுடன் கேட்கிறாயா சூர்பனகை?
இலக்குவன் அதை அறிந்த இலக்குவன் விரைந்து ஓடி வந்து ஒரு கையால் கூந்தலை பற்றி கொண்டு மறு கையால் உறைவாளை எடுத்து அவள் மூக்கையும் காதையும் அறுத்து விடுகிறான். உடனே சூர்பனகை துணிவுடன் உங்களை அரிக்க கரனை கொண்டு வருகிறேன் என்று இலங்கைக்கு செல்கிறார் சூர்பனகை. கம்பனையே சொக்க வைத்தாள், அண்ணனையே சிக்க வைத்தாள். பக்க இருந்த லக்குவனும் அறிந்தான். அந்த பாதகி உறுப்புகளையே அறுத்து எறிந்தான். துன்பம் வந்தாலும் துணிவுடன் செய்த காரியம் முடிவில் இன்பம் தரும் என்று கம்பர் அவ்வளவு ஒரு அழகாக கூறியிருக்கிறார். எனவே கம் கம்பன் கம்பராமாயணத்தில் துணிவுதான் சிறந்தது என்று சொல்வீர்கள் என்று என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.
யாவையும் தாமுல ஆக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடவர் அவர் தலைவர் அன்னர்க்கு சரண் நாங்களே என்ற கம்பரின் திருவரிகளை வணங்கி அவையோர் அவை அனைவரையும் வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். நடுவர் அவர்களே, எதிரணியில இருக்கவங்க துணிவு இருந்தா ஒரு மனுஷன் எதையும் ஜெயிச்சிடலாம்னு சொன்னாங்க. ஆனா அவங்க துணிவுக்கு உதாரணமா சொன்ன எல்லாருமே பணிவால வீழ்த்தப்பட்டிருக்காங்கிறத மறந்துட்டு அவங்க துணிவை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஐயா, ஒரு மனிதன் உண்மையானவன் என்பதை அளவிடும் அளவுகோல் தான் பணிவு. அந்த அளவுகோலே வாழ்க்கையில் இல்லைங்கிறப்போ வாழ்க்கைங்கிற கோடு எப்படிங்க நேரா இருக்க முடியும்? ராமர் முடிசூட்டு விழா முடிஞ்சு மன்னர் கோலத்துல வருவாங்கன்னு ராமரோட தாய் கோசலை காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா ராமர் மன்னர் கோலத்துல வராததை பார்த்து கோசலை கேக்குறாங்க, ஏன் முடிசூட்டு விழா முடிஞ்சும் மன்னர் கோலத்துல வரலன்னு. அதுக்கு ராமர் சொல்றாரு, தம்பி பரதன் நாட்டை ஆழ்வான்னு. இதை கேட்ட கோசலை சிறிதும் யோசிக்காம சொல்றாங்க, ராம் நின்னினும் நல்ல நாள் அப்படின்னு. அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியுமா? ராமனை விட பரதன் நல்லவன்னு ராமனோட தாய் கோசலை சொல்ற அளவுக்கு பணிவிலையும் நல்லொழுக்கத்திலையும் உயர்ந்தவர் தாங்க பரதன். இது பணிவோட பெருமை இல்லையா? ராமர் பணிவிலையும் தன்னடக்கத்திலையும் எவ்வளவு உயர்ந்தவர்னு நமக்கு தெரியும். ஆனா ராமரையே ஆயிரம் ராமர் உனக்கு சமமாக மாட்டாங்கன்னு பரதனோட பணிவுக்கு கம்பர் அவ்வளவு அழகா உதாரணமா சொல்லியிருப்பாரு. திருக்குறளுக்கு உதாரணமாவே பரதன் இருக்காரு. எண்ணில் கோடி ராமர்கள் நின்னினும் அண்ணலின் அருளுக்கு அரு ஆகுமோன்னு கம்பர் அவ்வளவு அழகா எண்ணிக்கை இல்லாத, ஏன் எண்ணிக்கையிலேயே அடங்காத கோடி ராமர்கள் பரதனுக்கு சமம், பரதன் அவ்வளவு பேருக்கு சமம்னு அண்ணன் அருளுக்கு நின் சமம்னு அவ்வளவு அழகா சொல்லியிருப்பாரு. எல்லாருக்குமே கும்பகர்ணனை தெரியும், அசுரகுல தலைவரோட தம்பி. அவரு மிகவும் பெரிய போர் வீரர் தான், நான் இல்லைன்னா சொல்லல. ஆனா அவரை ராமரே ஒரு இடத்துல வர்ணிச்சிருப்பாரு, அவரை சுத்தி பார்க்கணும் மலை போன்ற உடலை கொண்டவர் அப்படின்னு. கும்பகர்ணன் எவ்வளவுக்கு எவ்வளவு உறக்கத்துல இருக்கிறாரோ அவ்வளவுக்கு அவ்வளவு போர் செய்யும் வீரம் அவருக்கு இருக்கும். தான் உறங்கிக்கிட்டு இருக்கும் போது ராவணன் தன் தம்பி எழுப்பி ராமருக்கு எதிராக போர் செய்ய சொல்றாரு. கும்பகர்ணனுக்கு தெரியும் அவரு ஒரு இறைவனுக்கு எதிராக போராட போறாரு, அவர் உயிரோட திரும்பி வரமாட்டாரு. ஆனா அண்ணன் சொல்லுக்கு மதிப்பு கொடுக்கணும்னு, பெரியோர் சொல்லுக்கு மதிப்பு கொடுக்கணும்னு உடனே அந்த போரை மறுவார்த்தை சொல்லாம போய் போர் புரிவார். இது பெரியோர் சொல் கேட்கணுங்கிற பணிவுக்கு உதாரணம் இல்லையா?
எனவே கம்பன் காப்பியம் நமக்கு தரும் செய்தி பணிவின் பெருமை என்றே தீர்ப்பளிப்பீங்க என்று நம்பி பணிவுடன் அமர்கிறேன். நன்றி.
வணக்கம். அவையோர் அனைவருக்கும் எனது மறு வணக்கம். தலைப்போ கம்பன் காப்பியம் நமக்கு தரும் செய்திகள் பணிவின் பெருமையா துணிவின் திறமையா? இதுல என்னங்க சந்தேகம்? துணிவின் திறமை தாங்க. எதிர்த்தரப்புல உள்ளவங்க பணிவு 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 சரி, இவங்க துணிச்சலே இல்லாம பணிவோடு தான் வந்திருக்காங்களா இல்ல துணிச்சலே எதிர்த்து பேச வந்திருக்காங்களா? என்னையா பேசுறாங்க நடுவர் அவர்களே? துணிச்சல் என்பது மனவலிமை, அஞ்சா மனவலிமை அஞ்சாமை, அச்சமில்லை என்பதல்ல, அச்சத்தை தாண்டிய செயலே துணிச்சலாகும். ராமாயணத்துல எத்தனையோ கதாபாத்திரங்கள் வந்து ஆச்சரியப்படக்கூடியதாக இருக்குதுங்க. ஆனா ஒரு பெண்ணிற்கு இப்படியும் ஒரு துணிச்சல் உண்டா என்று நான் வியந்து பார்த்த கதாபாத்திரம் என்றால் அது சீதை தாங்க. சீதை என்பவள் ராமாயண காவியத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரமாக இருந்தாங்க. ராமனுடைய மனைவியாகவும் துணிச்சல் நிறைந்த ஆற்றல் மிக்க ஒரு பெண்ணாக இருந்தவள் தாங்க சீதை. சீதையோட துணிச்சல் என்பதே வெறும் வெளிப்படையான போராட்டங்கள் மட்டும் இல்லைங்க, அமைதியான எதிர்ப்பும் தைரியமாக நிற்பதும் தாங்க. வாழ்க்கை முழுவதும் ஒரு துணிச்சல் நிறைந்த ஒரு பயணமாக தாங்க இருந்தது. ராவணன் யாருங்க? ஒரு பத்து தலை கொண்ட ஒரு அரக்க வம்சத்தை சார்ந்தவன். அவன் சீதையை கடத்தி இலங்கைக்கு அழைத்த பொழுதும் எதற்கும் அஞ்சாமல், அவனுடைய சக்திக்கும் சூழ்ச்சிக்கும் பயப்படாமல் அவனோட துணிச்சலாக நிராகரித்தாள். அதுபோல அசோகவனத்தில் தங்கும் பொழுது கூட எத்தனையோ முறை அவளை கூர்ந்த பொழுதும் அவனுடைய ஆட்சி, அதிகாரம், பேரழகு எதற்கும் பயப்படாமல் நான் ராமனின் மனைவி என்று அசைக்க முடியாத நிலைப்பாட்டில் இருந்தாங்க. இதாங்க சீதையோட துணிச்சல். நான் பேசின சீதையும் சரி அனுமனும் சரி இருவருமே துணிவில் சிறந்தவதாங்க. எனவே கம்பராமாயணம் நமக்கு தரும் செய்திகள் துணிவின் திறமை என்று துணிச்சலோடு கூறி விடைபெறுகிறேன்.